விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் இது. முழுக்க முழுக்க நம்ம இந்த வருஷம் இல்லை, பல வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கேன். எனக்கு தெரிஞ்சு 3-4 வருஷமாகவே சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த டைம் ஆரம்பிக்கும் போதெல்லாம் கொஞ்சம் உஷாராக இருங்க உஷாராக இருங்கன்னு சொல்கிறேன். ஆனால் எந்த ஒரு விவசாயிகளும் அதை கேட்பதே கிடையாது. அதே மாதிரியே தான் இந்த வருஷம் ஒரு விஷயம் நடந்திருக்கு. நிறையா விவசாயிகளுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாத இருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேக் பண்ணுறோம். இதற்கு மேலேயாவது விவசாயிகள் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருந்தீங்க அப்படின்னா அது எல்லாருக்குமே நல்லது. ஓகேவா? மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? என்னென்னா 19ஆம் தேதி 20ஆம் தேதிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன விஷயம் நடந்திருக்கு. என்னென்னா சின்ன விஷயம்னா மிகப்பெரிய விஷயம். போலி உரங்களை தலைவாசல், வீரகனூர், ஆத்தூர், சேலத்தில் இருக்கக்கூடிய இந்த பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அந்த போலி உரங்கள் எப்படி கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னா, விவசாயி ஒருத்தர் வந்து இதுமாரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. அந்த கம்ப்ளைண்ட்டின் பேரில் என்கொயரி பண்ணி தான் வந்து இந்த போலி உரங்களை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. எந்த ஏரியாக்கள் அப்படின்னா தலைவாசல், வீரகனூர், ஆத்தூர் பகுதியில். குறிப்பாக சொல்ல வேண்டும் அப்படின்னா சிறுவாச்சூர் அந்த கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஓகேங்களா? போலி உரங்கள் அப்படின்னு. இதை போலி உரங்கள் அப்படின்னு சொல்லி என்னன்னு சொல்லி விற்றுருக்காங்கன்னா டிஏபி அப்படின்னு சொல்லி விற்றுருக்காங்க. டிஏபி உரம் விலை கம்மியாக இருக்குது. டிஏபி இப்போ 1400 ரூபா 450 ரூபா விற்றுக்கிட்டு இருக்கு. 1000 ரூபாய்க்கு டிஏபி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி தான் விற்பனை ஆகியிருக்கு. நிறைய விவசாயிகள் அதிகமாக வாங்கியிருக்காங்க. ஆனால் டிஏபிக்கு பதிலாக அந்த மூட்டை மேலே ஓஏபி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இதை ஏன் எந்த ஒரு விவசாயிகளும் புரிஞ்சிக்கல அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியலை. ஓகேவா? இது முதல் கேள்வி. ரெண்டாவது என்னன்னா, இது மாதிரியான உரங்கள் விற்பனையாகிறதுக்கு முக்கிய காரணம் விலை வித்தியாசம் தான் முக்கிய காரணமாக இருக்குது. ஏன்னா ஒரு சில கம்பெனிகள் 1300, ஒரு சில கம்பெனிகள் 1350, ஒரு சில கம்பெனிகள் 1400, இப்படி ஒரு 100 ரூபா முன்ன பின்ன இருக்கும். ஓகேங்களா? கம்பெனியை பொறுத்து உரங்களோட விலைகள் 100 ரூபா முன்ன பின்ன இருக்கும். இப்படி 300-400 ரூபா முன்ன பின்ன இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரேரான விஷயம். ஓகேவா? இதை வந்து விவசாயிகள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஸோ அப்படி கம்மியான ஒரு ரேட்டில் வந்து உரங்கள் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஓகேவா? நம்ம அந்த டாபிக்லேயே வரும், அதுக்கப்புறம் நம்ம திட்டத்தை வச்சுக்கலாம். ஸோ இது மாதிரி வந்து ஃபவுண்டாக இருக்குன்னு சொன்ன உடனே அது வந்து எதில் விற்றுருக்காங்கன்னா எந்த ஒரு உரக்கடைகள்லையோ எங்கேயுமே வந்து இந்த ஓஏபி அப்படிங்கக்கூடிய இந்த டிஏபி போலி உரங்கள் விற்பனை செய்யப்படவே இல்லை. ஆட்டோ மூலயமாவோ ட்ரக்கு மூலயமாவோ வந்து பார்த்திங்கன்னா ஏற்றிக்கிட்டு போய் தான் விற்பனை பண்ணியிருக்காங்க. அப்படி விற்பனை பண்ண போனப்போ தான் ஒரு 20 மூட்டையை பிடிச்சிருக்காங்க. அந்த 20 மூட்டையை வச்சு என்கொயரி பண்ணி பார்க்கும்போது 2-3 இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பேஸாக சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா தருமபுரி ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒகேனக்கல்லில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேஸாக சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூரில் வடக்கு பகுதின்னு சொல்லக்கூடிய இடத்துல ஒரு குடோன் இருக்கான். அந்த குடோனை வந்து சொல்லப்படுது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, தஞ்சாவூர் வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய குடோனை செக் பண்ணி பார்த்துருக்காங்க முதல் தடவை போய். ஸோ அதை செக் பண்ணி பார்க்கும்பொழுது என்ன ஆயிருக்கு அப்படின்னா அங்கே ஆள் யாருமே இல்லை, பூட்டி இருக்குது. சரி, இது பூட்டி இருக்குது அப்படிங்கிறதுனால என்ன பண்ணிட்டாங்கன்னா சீல் வச்சுட்டு வந்துட்டாங்க. அடுத்த நாள் விவோவுடைய உதவியோடு போய் அந்த குடோனை வந்து பார்த்திங்கன்னா உடச்சி பார்த்துருக்காங்க.
கிட்டத்தட்ட வந்து 15 டன்னுக்கு பக்கமான ஒரு போலி உரங்கள் வந்து பார்த்திங்கன்னா கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? அது எல்லாமே இந்த சிமெண்ட் மூட்டைகள்லையோ இந்த ஒரு சில உரங்க மூட்டைகள்லையோ ஒரு சில பைகள்லையோ வந்து பார்த்திங்கன்னா பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்படி கிட்டத்தட்ட 15 டன்னுக்கு பக்கமாக போலி உரங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த போலி உரங்களை கண்டுபிடிச்சி அழிச்சும் இருக்காங்க. ஓகேவா? இந்த விஷயம் அங்கே மட்டும் தான் நடக்குதா, இல்லை நான் சொன்ன ஏரியாக்களில் மட்டும் தான் நடக்குதா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. கிட்டத்தட்ட தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா ஏரியாக்கள்லையுமே இது மாதிரியான ஒரு விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. வருஷம் வருஷம் நடக்குது. போன வருஷம் பார்த்தீங்கன்னா ஃபேக்ட் நம்பர்ஸ் 20க்கு 20 நடந்துச்சு. அதுக்கு முந்தின வருஷம் டிஏபி நடந்துச்சு. அதுக்கு முன்னாடி வருஷம் 10க்கு 26 நடந்துச்சு. இது மாதிரி ஒவ்வொரு வருஷமும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. விவசாயிகள் நாம் தான் விழிப்புணர்வு இல்லாத இருக்கும். ஏதோ உரக்கடைகளில் வந்து 100 ரூபா, 200 ரூபா, 300 ரூபா மூட்டைக்கு வச்சு விற்கிற மாரி எவனாவது லாரியில் கொண்டாந்தானா உடனே டப்புக்கு டப்புக்குன்னு 4 மூட்டை இறக்கி போட்டுக்கிறது. அப்புறம் ஐயோ போலி உரம் கவர்மெண்ட்டில் ஏமாற்றிட்டாங்கன்னா, கவர்மெண்ட்டோட ஒன்று லாரி லாரியாக வந்து என்றைக்கா விற்றுருக்கிறானா கவர்மெண்ட்டு? எந்த கவர்மெண்ட்டும் லாரியில் கொண்டாந்து விவசாயிக்கு நேராக விற்க மாட்டாங்க. ஒன்று கூட்டுறவு சொசைட்டியில் விற்பாங்க, இல்லைனா உரக்கடைகளில் கொடுத்து விற்பாங்க. இதுதான் கவர்மெண்ட் பண்ணக்கூடியது. நீங்கள் உரக்கடைகளில் வாங்கக்கூடியதோ இல்லை கூட்டுறவு சொசைட்டியில் வாங்கக்கூடியதோ பிரச்சனை அப்படின்னா நீங்கள் எதை வேணாலும் பேசலாம். ஓகேவா? நீங்கள் பில் வச்சு என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் இது மாதிரி வரக்கூடிய விஷயங்கள் நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது. நிறையா பேர் இதை தான் வாங்கி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வருஷம் வருஷம் இதுமாரி பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க விவசாயிகள். வருஷம் வருஷமும் கவர்மெண்ட் இதுக்கு ஆக்ஷன் எடுத்துக்கிட்டு தான் இருக்குது. தப்பு யார் மேலே? விவசாயி மேலே தான். நான் வந்து அவங்க உற்பத்தி பண்ணுற மேலேயோ யார் மேலேயுமே குறை சொல்ல மாட்டேன். நீ கம்மியான விலையில் கிடைச்சா நம்ம அள்ளி போடலான்னு பார்க்குறேன். இப்போ தங்கம் வந்து 70,000 கிடைக்கிது, 30,000க்கு தங்கம்னா உடனே எல்லாரும் நாக்கு தொங்க போட்டுட்டு போய் வாங்க தான் போகிறோம். வாங்காத போகிறது கிடையாது. அது போலி நகையாக தான் இருக்கும். அது எப்படி 70,000க்கு கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் 30,000க்கு எப்படி கொடுக்க முடியும்? அதே மாதிரி தான் டிஏபி 1450 ரூபா, 1500 ரூபாய்க்கு போயிட்டுருக்கு. அதை எப்படி ஒருத்தன் 1500 ரூபாய்க்கு 1000 ரூபாய்க்கு கொடுக்க முடியும்? அதை விவசாயிகள் யோசிக்க மாட்டீங்க. யோசிக்காத வாங்கி தான் நீங்கள் ஏமாந்துருக்கிறீங்க. இது ஒன்றா. இதேமாரியே ஒரு விஷயம் இன்னும் நடந்திருக்கு. என்னன்னா, இதுவும் நம்ம ஏரியாக்கள் தான், வேறு எங்கேயும் இல்லை. ஆத்தூர், தலைவாசல், வீரபுரம், இந்த சேலம் மாவட்டங்களில் இந்த விஷயம் நடந்திருக்கு. இங்கேருந்து மற்ற ஏரியாக்களுக்கும் போயிருக்குன்னு சொல்லப்படுது. ஓகேவா? இதெல்லாம் வந்து நியூஸ்லேயே எதுலேயுமே வரலை. பட் நமக்கு ஒரு கம்பெனி தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க அது. ஓகேவா? பென்டால் 50 EC அப்படிங்கிற ஒரு மருந்து இருக்குது. அது எத்தனை நண்பர்களுக்கு தெரியும் தெரியாது அப்படின்னு சொல்ல, எனக்கு பெரும்பாலும் பென்டால் அப்படிங்கிற மருந்து எல்லா விவசாயிகளுக்குமே தெரிஞ்சிருக்கும். ஓகேவா? இன்சிசைட் நினைக்கிறேன். ஓகே. ஸோ இந்த மருந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா டூப்ளிகேட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த பென்தால் மருந்தை அது ஒரு யூடியூப் சேனலோ இல்லை வேறு ஏதோ ஒன்றால ஒரு விஷயம் ஓடி இருக்கு. ஓகே. ஸோ என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரை லிட்ரு வந்து பார்த்திங்கன்னா 400 ரூபாயும் ஒரு லிட்ரு வந்து பார்த்திங்கன்னா 800 ரூபாய்க்கும் பென்டால் மருந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஒரு நிறுவனம் போட்டிருக்காங்க. அது கம்பெனி தரப்பில், அது ஒரு நிறுவனத்துடைய இது. ஓகேங்களா? கோரமண்டல் நிறுவனம்னே வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ அந்த நிறுவனத்துக்கு நம்ம தனிப்பட்ட முறையில் ஃபோன் பண்ணி கேட்டேன், என்னங்க அரை லிட்டர் 400 ரூபாய்க்கு ஒரு லிட்டர் 800 ரூபாய்க்கு கொடுக்குறீங்களா, நமக்கே அந்த ரேட்டுக்கு வரது இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்டப்ப, அது மாதிரி எதுவுமே கிடையாது கண்ணு, அவங்க வந்து டூப்ளிகேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை நம்ம எந்த வகையிலையும் எதுவும் பண்ணுறதுக்கு கிடையாது. ஓகேங்களா? நம்ம சைடில் நம்ம என்ன பண்ணணுமோ அதை பண்ணியாச்சு. பட் விவசாயிகள் அதை தான் நம்பி வாங்கிட்டு இருக்காங்க. அடித்து கேட்கல அப்படின்னா நாம் அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டிஸே கிடையாது அப்படிங்கிற மாரி சொல்லிட்டாரு. ஸோ விவசாயிகள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அவங்க சொல்லக்கூடிய ப்ரைஸ் என்ன அப்படின்னா, பென்டால் ஒரு லிட்டர் அப்படிங்கிறது 1100 ரூபாயிலேருந்து 1200 ரூபா, 1300 ரூபா வரைக்கும் கூட வரும். ஓகேங்களா? ஆனால் பென்டால் ஒரு லிட்டருடைய விலை அப்படிங்கிறது 1050, 1100 ரூபாய்க்கு மேலே தான் இருக்கும். அதற்கு கீழே குறையிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதேமாரி அரை லிட்டருக்கான விலை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 550 ரூபா, 600 ரூபாய்க்கு மேலே தான் இருக்கும். அதற்கு கீழே வராது. கம்பெனியை பொறுத்து மாறுபடும். ஆனால் இவங்க சொல்கிற மாதிரி அரை லிட்டரு 400 ரூபா, 350 ரூபாயினோ இல்லை ஒரு லிட்டரு 750 ரூபா, 800 ரூபானோ கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஸோ இதை வந்து விவசாயிகள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ அந்த ஒரு விஷயத்தை தான் நானும் உங்களுக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணுறேன். தயவு செஞ்சு விவசாயிகள் விலை ஒரு மருந்து விலை கம்மியாக இருக்குதுனோ இல்லை உரம் கம்மியாக இருக்குதுனோ போய் திரும்ப திரும்ப ஏமாறாதீங்க. அந்த ஒரு விஷயத்தை தான் நான் சொல்லுவேனே. இப்படி ஏமாந்துக்கிட்டே இருக்கிறது நீங்களாக மட்டும்தான் இருப்பீங்க. அவன் பணம் பார்த்துட்டு போயிட்டே இருப்பான். இப்போ ஒரு கடையில் பென்டால் 1200 ரூபாய்க்கு கொடுக்குறாங்கன்னு வச்சுங்களேன், இவங்க 800 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க பென்டால். ஓகேவா? அந்த 800 ரூபாங்கிறதே லாபம் இல்லாத அவன் கொடுக்க போகிறானா? கிடையாது. அவன் ஒரு லாபம் வச்சு தான் கொடுப்பான். இப்போ அந்த 800 ரூபான்னு விற்கிறதுனால நான் ஒருத்தன் போய் வாங்குறேன், நான் வந்து இன்னும் 10 விவசாயிகள் சொல்லணும், இன்னும் 10 பேர் அங்கே போய் வாங்குவான். நீ ஏமாறுறது மட்டும் இல்லாத உன் கூட சேர்ற 10-15 பேர்த்த நீ தான் ஏமாத்துற. அவன் கடைக்காரன் ஏமாற்ற கிடையாது, நீ தான் ஏமாத்துற. ஸோ விவசாயிகள் தயவு செஞ்சு கொஞ்சம் விழிப்புணர்வாக இருந்து இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் கொஞ்சம் செவிசாச்சு இதுக்கு மேலே இதோடைய விலை இவ்வளோ தான். ஒரு கடைக்கு ரெண்டு கடையில் விசாரித்து பார்த்து ஒரு ரேட் வந்து 20-30 ரூபா டிஃப்ரெண்ட் இருந்ததுன்னா பெரிய பிரச்சனையே கிடையாது. அதெல்லாம் ஒரிஜினல் மருந்து தான். இப்படி சம்மந்தமே இல்லாத 300 ரூபா இந்த 200 ரூபாலாம் வித்தியாசம் வருது அப்படின்னா அந்த மருந்தோட தரத்தில் பிரச்சனை, இல்லைன்னா மருந்து பிரச்சனை, டூப்ளிகேட் மருந்தாக கூடமே இருக்கலாம். இதேமாரியே போன வருஷம் ஒரு மருந்து வந்துச்சு, இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு மருந்து, கிளைஃபோசனேட் அமோனியம் இருக்கு இல்லையா, அந்த கிளைஃபோசனேட் அமோனியத்தில் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிற பேரில் டூப்ளிகேஷன் பண்ணியிருந்தாங்க. அதற்கு முன்னாடி வருஷம் கிளைசரில் டூப்ளிகேட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி கிராமசனில் டூப்ளிகேட் பண்ணியிருந்தாங்க. அந்த மஞ்சள் கலர் பச்சை கலர் பவுடரை கலந்து அது கிராமசன்னு கொடுத்தாங்க. கிளைசரில் டூப்ளிகேஷன் பண்ணியிருந்தாங்க. இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதெல்லாம் வந்து கவர்மெண்ட் டைரெக்டாக தமிழ்நாடு, சேலம், தலைவாசல் பகுதி, வீரகனூர் பகுதி, இங்கே இது நடக்குதுன்னு போயெல்லாம் ஆராய்ச்சி பண்ண முடியாது. ரெகுலராக அந்த ஸ்குவாட்ஸ் எல்லாமே நடந்துக்கிட்டு தான் இருக்குது, நடக்காதெல்லாம் கிடையாது. இப்போ கூடமே கெமிக்கலுக்கு ஸ்குவாட் வந்து செக் பண்ணிட்டு போயிருக்காங்களா, எக்ஸ்பிரி மருந்து வச்சிருக்காங்களா வைக்கலையா, எப்படி எல்லாம் ஒரிஜினலாக பிசி இருக்கா, அது இருக்கா, இது இருக்கான்னு லொட்டு லொஸ்க்குன்னு எல்லாமே செக் பண்ணிட்டு தான் இருக்காங்க. சீடுக்குமே செக்கிங் அப்படிங்கிறது போயிட்டு தான் இருக்குது, உரத்துக்குமே செக்கிங் அப்படிங்கிறது போயிட்டு தான் இருக்குது. அப்படி செக்கிங் போய் இந்த அளவுக்கு தான் கண்ட்ரோல் பண்ண முடியுது அப்படின்னா விவசாயிகள் நாம் தான் விழிப்புணர்வாக இருக்கணும். சும்மா அரசாங்கத்தையோ கவர்மெண்ட்டையோ குறை சொல்லிக்கிட்டே இருந்தால் மட்டும் போதாது. சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, ஸ்டேட் கவர்மெண்ட் எதாவது வேணாலும் இருக்கட்டும், அவங்களே குறை சொல்லிட்டு இருந்தால் மட்டும் போதாது. நாம் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்கணும். கம்மியான விலையில் கிடைக்கிது அப்படிங்கிறதுக்காக நாம் பாட்டில் போய் வாங்கக்கூடாது. கொஞ்சமாவது யோசிச்சுட்டு போய் வாங்க. நீங்கள் அப்படி கம்மியான விலையில் கிடைக்குதா, உர கடையில் பக்கத்துலேயே கிடைங்க, எப்பா இதுமாரி அவன் சொல்கிறான், வண்டியில் வந்து இறக்குறானா, கம்மியாக இருக்குதுங்கிறான், என்னப்பா அப்படின்னா அது என்ன அப்படிங்கிறத அவங்களே செக் பண்ணி சொல்லிடுவாங்க. கம்மியாக இருக்குதுன்னா வாங்க அப்படின்ட்டுருவாங்க. உண்மையான ப்ராடக்டாக இருந்தால் வாங்க அப்படின்ட்டுருவாங்க. ஏன்னா கொடுக்க முடியாதுன்னா கொடுக்க முடியும், கொடுக்க முடியாத விலையில் நான் இந்த கொடுக்குறேன், நான் இவங்களும் கொடுக்க பார்த்து கிடையாது. வாங்குறதெல்லாம் வாங்கி போடுன்ட்டு போயிட்டே இருப்பாங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் விவரமாக இருந்தீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். ஏன்னா விவசாயிகள் தான் ஏமாந்துக்கிட்டே போகிறீங்க. அது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, உரக்கடைக்காரங்க தான் கொள்ள லாபம் பார்க்குறாங்க, கள்ள லாபம் பார்க்குறாங்கன்னு சொல்லுவாங்க.
அது ஒரு வீடியோ கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க நீங்கள் என்ன ஏது அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக அதுக்கு ஒரு வீடியோ விரைவில் வரும். பட் தயவு செஞ்சு நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ தான் சீசன் ஆரம்பிக்குது. போன வருஷம்லாம் வந்து பார்த்திங்கன்னா 7வது மாதம் பாதிக்கு மேலே 8வது மாதம் ஆரம்பத்தில் தான் இந்த விஷயம் நடந்தது. பட் இந்த வருஷம் 6வது மாதம் பாதியிலேயே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இது இன்னும் ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் இந்த வீடியோவை நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்க. எப்பா இந்த கடைக்கு அந்த கடைக்கு எவ்வளோ வித்தியாசம் இருக்குதுப்பா, ஏ 1000 ரூபாய்க்கு டிஏபி கொடுக்குறேன்னா ஐயா, 1000 ரூபாய்க்கு 20க்கு 20 கொடுக்குறேன்னா, பொட்டாஸ் 1600 ரூபா 650 ரூபா சொல்கிறாங்க, 1200 ரூபாய்க்கு பொட்டாஸ் தரேன். எந்த விலையாக இருந்தாலும் டிஃப்ரெண்ட் அப்படிங்கிறது ஒரு கடைக்கும் ஒரு கடைக்கும் 20 ரூபா 30 ரூபாய்க்கு மேலே டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் போகவே வேணாம். அது ஏதாச்சும் ஒரு தப்பு நடந்திருக்கும். அதிகபட்சம் 50 ரூபா, 50 ரூபாலாம் வர ரேட்டுக்கெல்லாம் யாருக்கும் தெரிஞ்சு எந்த கடையிலும் கொடுக்க மாட்டாங்க. ஸோ மேக்ஸிமம் டிஃப்ரென்ஸ்னால் 50 ரூபா வரைக்கும், அவ்வளோதான். மேக்ஸிமம் டிஃப்ரென்ஸு 50 ரூபா தான் ஒரு மூட்டைக்கு வைப்பாங்க. ஓகேவா? ஸோ அதை விட அதிகம் அப்படின்லாம் வச்சு எந்த கடையிலையும் பண்ண முடியாது. ஸோ அப்படி இருக்கிறப்ப நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்து இதையெல்லாம் பார்த்துக்குங்க. மருந்துகளை பொறுத்த வரைக்கும் அதேமாரி தான், கொஞ்சம் பிராண்டடாக இல்லைனாலும் ஸோ வாங்கி யூஸ் பண்ண மருந்துகளாக வந்து பயன்படுத்த பாருங்க, இது பழகிக்குங்க. ஓகேவா? வீடியோ பார்த்த நண்பர்கள் நன்றி. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்கள் மருந்து விலை கம்மியாக கிடைக்குதுன்னு சொல்கிறதான் பெருசு இல்லை, இது மாதிரி வீடியோக்கள் நீங்கள் அதிகமாக ஷேர் பண்ணும்போது தான் அவங்களுக்கும் விழிப்புணர்வு அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து சேரும். நன்றி.